பஜயதி ராஜம் பஜயதி ராஜம் பஜயதி ராஜம் பவபீரோ பஜயதி ராஜம் பஜயதி ராஜம் பஜயதி ராஜம் பவபீரோ. ஸ்ரீபாஷ்யக்காரர் எப்படி அந்த சரணாகதியை செய்வித்தார் என்பது ஒரு கத்திய ரூபமாக அங்கே வெளிப்படுகிறது. அந்த கத்தியத்தை நாம சேவிச்சோம்னா, அந்த கத்தியத்தினுடையதான பெருமைகளை உணர்ந்தோம்னு சொன்னா ஸ்ரீபாஷ்யக்காரருடைய சம்பிரதாயத்தின் சீர்மை நமக்கு தான் தெரியும். ஆகர்ஷணானி நிகமாந்த சரஸ்வதீனாம் உச்சாட்டனானி பகிரந்தருபப்ளவானாம் பத்யானி கோர பவ சஞ்ஜ்வர பீடிதானாம் ஹிருத்யானி பாந்தி யதிராஜமுனேர்வசாம்சி. சுவாமி தேசிகன் வர்ணிப்பார். ஆகர்ஷணானி நிகமாந்த சரஸ்வதீனாம். ஸ்ரீபாஷ்யக்காரருடைய ஸ்ரீசுக்திகள் எத்தகையது? ராமன் ஹாசீதே அப்படின்னு கூப்பிடுறதே ஒரு அழகுன்னு சொல்றார். அந்த மாதிரி ஆகர்ஷணானி நிகமாந்த சரஸ்வதீனாம், அப்படியே அந்த வேதாந்தம்ன்றதை இழுத்துன்னு வருது. வேதாந்தம்ன்றதான பெண் இருக்காளே, சரஸ்வதி இருக்காளே, பாரதி இருக்காளே, அவளை அப்படியே இழுத்துன்னு வருதான். எது? ஸ்ரீபாஷ்யக்காரருடைய ஸ்ரீசுக்திகள். வேத மாதா ஸ்ரீபாஷ்யக்காரரை தேடி வரா. உச்சாட்டனானி பகிரந்தர் உபப்ளவானாம். சொல்ல சொல்ல வேதார்த்த சங்கிரகம், கத்யத்ரயம், ஸ்ரீபாஷ்யம், கீதாபாஷ்யம், நித்தியம், இது முதலான கிரந்தங்களை வாய் விட்டு உறக்க சேவிக்கணும் சுவாமி. பாஷ்யக்காரருடையதான அந்த ஸ்ரீசுக்திகளை சொல்ல சொல்ல நாம் உள்ளுள்ள இருக்கக்கூடிய பாபம் அப்படியே வெளியேறிடும். பங்கின்னு பேர் இதுக்கெல்லாம். பங்கின்னு அர்த்தம் அந்த ஸ்ரீசுக்திகள், அந்த வாக்கியங்கள் இருக்கே, அவைகளுக்கெல்லாம் பங்கி என்பதாக பெயர். உச்சாட்டனானி பகிரந்தர் உபப்ளவானாம். ஓஹோன்னு அழகா ஆனந்தமா மதுரமா அதை சொல்லும் பொழுது உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த பாபங்கள்லாம் வெளியில ஏறிடுறது. பத்யானி கோர பவசஞ்ஜ்வர பீடிதானாம். சம்சாரத்திற்கு அது ஒரு அருமருந்து, சம்சார வியாதிக்கு அருமருந்து. ஹிருத்யானி பாந்தி யதிராஜமுனேஹே வச்சாம்சி. ஹிருத்யானி ஹிருதயங்கமம். ஸ்ரீபாஷ்யக்காரருடைய ஸ்ரீசுக்திகள் அவருடைய ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியது. மதுரம் மதுராட்சரம்னு வாசிக்க வாசிக்க அப்படி படிக்கிறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவிஸ்ருதாக சுகம்பீராக ராமானுஜ முனேஹே கிரஹா. சுதர்சன சூரியன்றதான சுதப்பிரகாசிகாச்சாரிய சொல்லுவார். அவிஸ்ருதாக சுகம்பீராகன்னு சொல்றார். சுகம்பீரம், அத்தியந்தம் கம்பீரம். அந்த சுதர்சன சூரியான சுதப்பிரகாசிகாச்சாரியர் கத்தியத்திரயத்திற்கு சுவாமி தேசிகனுக்கு முன்பாக சம்ஸ்கிருதத்துல ஒரு வியாக்கியானம் பண்ணிருக்கு. பெரியவாச்சான் பிள்ளை பண்ணிருக்கக்கூடிய வியாக்கியானம் மணிப்பிரவாளம். சுதர்சன சூரி பண்ணிருக்கக்கூடிய வியாக்கியானம் சம்ஸ்கிருத வியாக்கியானம். சுவாமி தேசிகன் பண்ணிருக்கக்கூடிய வியாக்கியானம் சம்ஸ்கிருத வியாக்கியானம். சம்ஸ்கிருத கிரந்தத்துக்கு சம்ஸ்கிருதத்துல அற்புதமா வியாக்கியானம் பண்ணிருக்கு.
ஹிருத்யாணி பாந்தி யதிராஜமுனேஹே வசாம்சி. அதனால ஸ்ரீபாஷ்யக்காருடைய ஸ்ரீசுக்திகளை நன்கு அனுபவித்து திளைப்பதற்கு நமக்கு ஒரு காரியம், ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சு.